அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 19ஆம் தேதி ஜனவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, அரசாங்க காரியங்களில் வெற்றி உங்களுக்கே. அரசு டெண்டர்கள் உங்களுக்கே கிடைக்கும். இன்று நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த வேலைகளை சற்று தாமதமாக செய்வீர்கள். ஆனால் வெற்றி உங்களுக்கே. குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். பணவரவுக்கு பாதகமில்லை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, உற்றார் உறவினர்கள் இன்று உங்கள் வீட்டை தேடி வருவார்கள். எதிர்பார்க்காத லாபம் வந்து சேரும். ஆனால் அதற்கு ஏற்றவாறு செலவும் காத்து கொண்டிருக்கிறது. வீட்டில் அமைதியான சூழலும் மகிழ்ச்சியான சூழலும் நிலவும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடந்தேறும். சுப நிகழ்ச்சிக்கான செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்கும். பணவரவு தாராளமாக உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். கடகராசி அன்பர்களே, வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருந்த உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மனம் நிம்மதி பெறும். உங்கள் கடனில் ஒரு பகுதியை அடைத்து மகிழ்ச்சி பெறுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வங்கி கடன் கைக்கு வந்து சேரும். மகிழ்ச்சியான நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, வீட்டில் நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனை முடிவடையும். இதனால் மனம் நிம்மதி பெறும். கணவன் மனைவிக்குள் இருந்த மன சங்கடங்கள் தீரும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். அவர்களின் செயல்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உறவினர்களின் வருகையால் ஆதாயம் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, நீண்ட நாளாக பார்க்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த ஒரு நபரை இன்று சந்தித்து மகிழ்வீர்கள். உடல் ஆரோக்கியம் பெறும். பணவரவு தாராளமாக உண்டு. பங்குச்சந்தையில் லாபம் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் உழைப்பால் உயர்வு பெறுவீர்கள். அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு உங்கள் நேர்மையை கண்டு உயர் அதிகாரிகள் பாராட்டும் சம்பள உயர்வும் அளிப்பார்கள். உடனிருந்த நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். நீங்கள் நினைத்த காரியம் இனிதே நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டு. நட்பு வட்டாரம் விரிவடையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, பெற்றோர்கள் உங்கள் கடமையை சரியாக செய்வீர்கள். உங்கள் கடமையை சரியாக செய்து முடித்த நிம்மதி இருக்கும். பிள்ளைகள் நீங்கள் எதிர்பார்த்த வண்ணம் நடந்து கொள்வார்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். வீட்டில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் தீரும். அமைதியான போக்கை கையாளுவது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வான்நீலம் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, பணவரவு தாராளமாக உண்டு. வியாபாரம் செழிக்கும். உங்கள் தொழிலுக்கான புதிய கிளைகளை திறக்கும் சிந்தனை வரும். அதில் வெற்றியும் பெறுவீர்கள். உங்களுக்கென தனி யுக்திகளை கையாளுவீர்கள். கொடுக்கல் வாங்கலின் போது மிகவும் கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி அன்பர்களே, அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு வேலை சுமை சற்று குறையும். மதிப்பும் மரியாதையும் உங்கள் உறவினர்களிடத்தும் நண்பர்களிடத்தும் மேலோங்கும். வாழ்க்கை துணை உங்களை ஒருபடி மேலாக கருதும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் அமையும். பிள்ளைகள் மகிழ்ச்சியை தருவார்கள். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். கும்பராசி அன்பர்களே, உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பாராட்டுகள் கிடைக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் இனிதே நடைபெறும். திருமணமாகாத இளைஞர்களுக்கு நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியமும் கிட்டும். அன்பு பலப்படும். குழந்தைகள் மீதான உங்களது அக்கறை அதிகமாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம்.
மீனராசி அன்பர்களே, மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். வீட்டில் இருந்து வந்த பல பிரச்சனைகள் இன்று தீரும். உடல் ஆரோக்கியம் மேன்மையடையும். அரசாங்க காரியங்களில் வெற்றி உங்களுக்கே. வியாபாரம் நன்கு லாபம் தரும். பங்கு சந்தையிலும் லாபம் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.